தளபதி விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நாளை வெள்ளிக்கிழமை வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய காட்சிகள் காரணமாக சென்சார் சான்றிதழ் வழங்கப்படவில்லை. இந்த படத்தை மறு ஆய்வுக்குழு பார்ப்பதாக தணிக்கை வாரியம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஐகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கை நேற்று விசாரித்த சென்னை ஐகோர்ட்டு ஜனநாயகன் படத்திற்கான தணிக்கை சான்றிதழ் வழக்கில் நாளை 9ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று உத்தரவிட்டது. இதனால் திட்டமிட்டபடி ஜனவரி 9ஆம் தேதி ஜனநாயகன் வெளியாகாது என பட தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இதற்கிடையில் அரசியல் தலைவர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் என பலரும் ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் நடிகர் சிலம்பரசன் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அதில், அன்புள்ள விஜய் அண்ணா, பின்னடைவுகள் எப்போதும் உங்களை தடுத்ததில்லை. இதைவிட பெரும் புயல்களை தாண்டி வந்துவிட்டீர்கள். இதுவும் கடந்து போகும். ஜனநாயகன் வெளியாகும் அன்றே உண்மையான திருவிழா ஆரம்பமாகும் என தெரிவித்துள்ளார். இயக்குனர் வெங்கட் பிரபு வெளியிட்டுள்ள பதிவில், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்திய சினிமாவிலேயே மிக மிக பெரிய ஃபேர்வெல் இது இருக்க போகுது என்று தெரிவித்துள்ளார். மற்றும் இயக்குனர் ரத்னகுமார் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த சில மாதங்களாக பெரிய படங்கள் மீண்டும் மீண்டும் ஒத்திவைக்கப்படுவதை பார்ப்பது வேதனையாக இருக்கிறது. தமிழ் திரையுலகம் பெரும் ஆபத்தில் உள்ளது. மன உறுதியுடன் இருங்கள் விஜய் சார் மற்றும் ஜனநாயகன் படக்குழுவினரே. கோவிட் காலங்களில் நீங்கள்தான் தமிழ் சினிமாவை மீட்டெடுத்தீர்கள். கடைசி முறையாகவும் நீங்கள் அதை செய்வீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். படம் என்றைக்கு வெளியாகிறதோ அன்றுதான் திருவிழா என்று தெரிவித்துள்ளார். மற்றும் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் வெளியிட்ட பதிவில், சினிமா இன்று கடினமான காலத்தில் உள்ளது. குறைந்த பட்ஜெட் சுயாதீன படங்களுக்கு திரையரங்குகள் இல்லை. பெரிய பட்ஜெட் படங்கள் தணிக்கை சான்றிதழ் தாமதத்தால் ஒத்திவைப்பு. தணிக்கை காலக்கெடு விதிகள் சீரமைக்கப்பட வேண்டும். பிரிவுகளை விட்டு சினிமாவை காப்பாற்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கார்த்திக் சுப்புராஜ் தெரிவித்துள்ளார். நடிகர் சிபி சத்யராஜ் வெளியிட்டுள்ள பதிவில், ஜனநாயகன் வெளியீட்டை சுற்றி நடக்கும் அனைத்து நிகழ்வுகளும் மிகப்பெரிய வெற்றிக்கான சரியான மேடையை அமைத்து தருகின்றன. நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று சிபி சத்யராஜ் தெரிவித்துள்ளார். நடிகர் ரவிமோகன் விஜய்க்கு ஆதரவாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அண்ணா, ஒரு தம்பியாக உங்களுக்கு துணையாக நிற்கும் கோடிக்கணக்கான தம்பிகளில் ஒருவனாக நானும் உங்களுடன் நிற்கிறேன். உங்களுக்கு ஒரு தேதி தேவையில்லை, நீங்கள்தான் தொடக்கம். அந்த தேதி எப்போது வந்தாலும் பொங்கல் அப்போதுதான் தொடங்கும். நான் விஜய் அண்ணாவுடன் நிற்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார்.